உலகிலேயே இரண்டாவது நீளமான நதி, அதுவும் பத்து நாடுகள் வழியா பாயக்கூடிய நதி பத்தி தெரியுமா? ரஷ்யாவுடைய ஓல்கா நதிக்கு அடுத்ததா உலகத்துடைய இரண்டாவது நீளமான நதி அப்படின்னா அது டானுப் நதி தான். மத்திய ஐரோப்பாவுடைய மிக நீளமான நதி அப்படிங்கிற பெருமையும் இந்த நதிக்கு இருக்கு. மொத்தமா ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஏழு கிலோமீட்டர் நீளமுடைய டானுப் நதி Germany, Austria, Slovakia, Hungary, Croatia, Serbia, Bulgaria, Moldova, Ukraine, ருமேனியான்னு பத்து நாடுகள் வழியா பாயுது. ஜெர்மனில இருக்கக்கூடிய டோன்லசிங்கன் நகரம் பக்கத்துல இருக்கக்கூடிய இந்த பிரம்மாண்ட நதி தென்கிழக்கே பாய்ந்து ருமேனியாவை கடந்து இறுதியில கருங்கடல்ல கலக்குதான். அது மட்டும் இல்லாம ஆஸ்திரியா, ஹங்கேரி, செர்பியா மாதிரியான தலைநகரங்கள்ல டானுப் நதிக்கரை தான் அமைந்திருக்கு. இது எல்லாமே வர்த்தகத்திலையும் சுற்றுலாவிலையும் முக்கிய பங்கு வகிக்குது. ஐரோப்பாவுடைய பத்து நாடுகளுடைய இயற்கை வளங்கள் மட்டும் இல்லாம அதோட வாழ்க்கை முறை, பொருளாதாரத்தை இணைக்கிறதுல இதுதான் பெரிய பங்கு இருக்கா. ஆனா இப்போ பருவநிலை, காலநிலை மாற்றம் காரணமா இந்த நதி ரொம்பவே தன்னுடைய நிலைமைய குறைச்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் கொஞ்சம் கவலை அளிக்குது.